அன்பான பக்தர்களே, ஒருமுறை சிவபெருமான் பார்வதியிடம் மனிதன் தன் விதியை எப்படி மாற்றிக்கொள்ளலாம் என்பதன் ரகசியத்தை கூறினார். நீங்கள் எவ்வளவு கடுமையாக உழைத்தாலும் தோல்வியை சந்திக்கிறீர்கள். உங்கள் முயற்சிகள் தொடர்ந்து வீண் போகின்றன. உங்கள் செயல்களுக்கு தக்க பலன் கிடைக்கவில்லை எனில் இந்த கதை உங்களுக்கே சிறப்பானது. அதை கவனமாக கேளுங்கள், வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துங்கள். ஒரு முறை சிவபெருமான் மற்றும் மாதா பார்வதி கைலாய பர்வதத்தில் உட்கார்ந்திருந்தனர். அப்போது பார்வதி கேட்டார், பிரபு, என் மனதில் ஒரு கேள்வி உள்ளது. தயவு செய்து அந்த கேள்விக்கு பதில் கூறி என் ஆவலை தீர்த்து விடுங்கள். சிவபெருமான் சிரித்து கொண்டு கூறினார், தேவி, சொல்லுங்கள், உங்கள் மனதில் என்ன கேள்வி உள்ளது? பார்வதி கூறினார், பிரபு, மனிதன் தனது விதியை எப்படி மாற்றிக்கொள்ள முடியும்? அவன் வாழ்க்கையில் துயரம் இருந்தால் அதை எப்படி தூரப்படுத்த முடியும்? அவன் உழைப்பு வீணாகி விதி அவனுக்கு துணை நிற்கவில்லை என்றால் அவன் என்ன செய்ய வேண்டும்? அவனுடைய அதிர்ஷ்டம் அவன் பக்கம் வருவதற்கு என்ன செய்ய வேண்டும்? சிவபெருமான் தீவிரமாக கூறினார், தேவி, இன்று நீங்கள் கேட்ட கேள்வி மிகவும் முக்கியமானதும் சிறந்ததுமானது. இதற்கான பதில் முழு மனித குலத்திற்கும் நன்மை தரக்கூடியது. நான் உங்களுக்கு இதற்கான பதிலை ஒரு கதையின் மூலம் சொல்வேன். அதை கவனமாக கேளுங்கள். அதில் உங்கள் அனைத்து கேள்விகளுக்கும் பதில் மறைந்திருக்கிறது. பார்வதி மரியாதையுடன் கூறினார், பிரபு, தயவு செய்து அந்த கதையை சொல்லுங்கள். நான் அதை முழு கவனத்துடன் கேட்பேன். சிவபெருமான் சொல்ல தொடங்கினார். பார்வதி, ஒரு நாள் விஷ்ணு பெருமான் மற்றும் லக்ஷ்மி தேவி சன்னியாசியின் வேடத்தில் பூமியில் சுற்றி வந்தார்கள். அப்போது அவர்கள் அடர்ந்த காட்டில் பாதையோரத்தில் தனது மனைவியுடன் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்த ஒருவரை கண்டார்கள். விஷ்ணு பெருமான் அவனிடம் சென்று கேட்டார், நீ யார்? இந்த சோலைவனத்தில் ஏன் அழுகிறாய்? விஷ்ணு பெருமான் கேட்டதும் அந்த மனிதன் சற்றே அடங்கி கண்ணீரை துடைத்து கொண்டு கூறினான், மகாராஜா, நான் பக்கத்து கிராமத்தை சேர்ந்த ஒரு துரதிர்ஷ்டசாலி வியாபாரி. நான் எதை செய்தாலும் கெட்டு போகிறது. என் உழைப்பு எல்லாமே வீணாகிறது. அதனால் நான் என் மனைவியின் அனைத்து நகைமணிகளையும் விற்றுவிட்டேன். என் குடும்பமும் எனக்கு ஆதரவாக இல்லை. என் வீடு அடமானமாக உள்ளது. எனக்கு தோன்றுகிறது என் விதியே மோசமாக உள்ளது. இப்போது வாழ்க்கையில் நம்பிக்கை இழந்து இங்கு வந்து உட்கார்ந்துள்ளேன். சிவபெருமான் கூறினார். பார்வதி, அந்த மனிதன் கூறியதை கேட்ட விஷ்ணு பெருமான் சொன்னார், யார் சொன்னது உன் விதி மோசம் என்று? வா, உன் விதியில் என்ன குறை உள்ளது என்று நான் பார்ப்பேன். அந்த மனிதன் பேசினான், மகாராஜா, நான் முதலில் விவசாயம் செய்தேன். ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் அதில் நஷ்டம்தான் ஏற்பட்டது. சில சமயம் வறட்சி, சில சமயம் அதிகமான மழை. அந்த எல்லாவற்றாலும் பயிர்கள் முழுவதும் நாசமாகிவிடும். எல்லா சிக்கல்களாலும் நான் களைத்து போய் நான் விவசாயத்தை விட்டுவிட்டு வியாபாரம் செய்ய முடிவு செய்தேன். ஆனால் எனக்கு வியாபாரம் தொடங்க பணம் இல்லை. அதனால் என் மனைவியின் எல்லா நகைகளையும் விற்றுவிட்டேன். அதிலிருந்து கிடைத்த பணத்திலேயே வியாபாரம் தொடங்கினேன். வியாபாரம் நடந்தே களை இல்லை.
ஆரம்பத்தில் குடும்பத்தினர் எனக்கு துணையாக இருந்தார்கள். ஆனால் நஷ்டம் தொடர்ந்து வரும்போது அவர்கள் எல்லாம் என்னை விட்டு விலகினர். அந்த மனிதன் தொடர்ந்து சொன்னான், மகாராஜா, நான் இவை அனைத்தையும் என் குடும்பத்திற்காக தான் செய்தேன். ஆனால் இப்போது அவர்கள் என்னை கண்டால் முகம் திருப்புகிறார்கள். நம்முடைய கஷ்டங்களுக்கு நான் மட்டுமே காரணம் என்று குற்றம் சாட்டுகிறார்கள். எனக்கு ஒரு நண்பன் இருக்கிறான். அவனும் என்னோட சேர்ந்து வியாபாரம் தொடங்கினான். ஆனால் அவனுடைய வியாபாரம் நன்றாக சென்று கொண்டிருக்கிறது. அவன் எப்போதெல்லாம் எங்கள் வீட்டுக்கு வந்தாலும் தன் வெற்றி கதைகளை சொல்லிக்கொண்டே இருப்பான். அவனுடைய பேச்சை கேட்டு என் குடும்பத்தினர் என்னிடம் சொல்வார்கள், உன் நண்பனை பாரு, அவனிடமிருந்து ஒன்றையாவது கற்றுக்கொள், நீயால் ஒன்றும் செய்ய முடியாது. இப்படி அடிக்கடி கேட்டு இப்போது நானும் நம்ப ஆரம்பித்து விட்டேன், என் வாழ்க்கையில் நல்லது எதுவும் நடக்காது என்று. எப்போதும் என்னை நான் தோல்வியாளர் என்று நினைக்கிறேன். சில சமயம் என் வாழ்க்கையை முடித்து விடலாமா என்ற எண்ணமும் வருகிறது. இன்று அதே எண்ணத்தில் தான் இங்கு வந்தேன். ஆனால் அப்படி செய்ய தைரியம் வரவில்லை. அதனால்தான் என் மனைவியோடு இங்கு உட்கார்ந்து அழுகிறேன். சிவபெருமான் சொன்னார், பார்வதி, அந்த மனிதன் சொன்னவற்றை கேட்ட பிறகு விஷ்ணு பெருமான் அவனை நோக்கி, அப்படியா, இன்னும் ஏதேனும் சொல்ல விரும்புகிறாயா என்று கேட்டார். அவன் கூறினான், மகாராஜா, என் எல்லா வேலைகளும் கெட்டு போகிறது. அதற்கு மேல் என் நண்பன் எப்போதும் என்னை தாழ்வாக காட்ட முயற்சிக்கிறான். அவனுடைய வார்த்தைகள் எனக்கு மிகுந்த துன்பம் தருகின்றன. இந்நிலையில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்று எனக்கு புரியவில்லை. விஷ்ணு பெருமான் சிரித்தபடி கேட்டார், உன் நண்பனின் வார்த்தைகளை கேட்டு உண்மையிலேயே நீ துன்பப்படுகிறாயா? அவன் சொன்னான், ஆமாம் மகாராஜா, என் நண்பனின் வார்த்தைகளை கேட்டால் எனக்கு ரொம்பவே துன்பமாகிறது. அப்போது விஷ்ணு பெருமான் கேட்டார், உனக்கு எதில் அதிக துன்பம்? உன் தோல்வியில் தானா அல்லது உன் நண்பனின் வெற்றியில் தானா? அவன் சற்று நேரம் அமைதியாக இருந்தான். பின்பு சொன்னான், மகாராஜா, உண்மையை சொன்னால் எனக்கு என் தோல்வி அளவுக்கு துன்பம் தருவதில்லை. ஆனால் என் நண்பன் வெற்றியடைவதுதான் எனக்கு மிகுந்த துன்பமாக இருக்கிறது. விஷ்ணு பெருமான் கேட்டார், உன் நண்பன் தோல்வியடைந்தால் உனக்கு மகிழ்ச்சி தருமா? அவன் சொன்னான், ஆமாம் மகாராஜா, எனக்கு மகிழ்ச்சி தான் தரும். விஷ்ணு பெருமான் சிரித்தார். அதாவது உன் மகிழ்ச்சி உன் நண்பனின் கையில் இருக்கிறது. அவன் விரும்பினால் உன்னை மகிழ்ச்சி அடைய செய்ய முடியும். அவன் விரும்பினால் உன்னை துன்பப்பட செய்ய முடியும். நீ உன்னை நீயே மகிழ்ச்சி அடைய செய்ய முடியவில்லை, துன்பப்படுத்தவும் முடியவில்லை. இதன் அர்த்தம் என்ன தெரியுமா? நீ உன் நண்பனின் முழுமையான அடிமையாகிவிட்டாய். அதனால்தான் உன்னால் ஒன்றும் முடியவில்லை என்று நான் நினைக்கிறேன். சிவபெருமான் பார்வதியிடம் கூறினார். விஷ்ணு பெருமான் சற்று கோபம் கலந்த குரலில் பேசத் தொடங்கியதும் அங்கிருந்து செல்ல முயற்சித்தார். உடனே அந்த மனிதன் பயந்து அவருக்கு முன் கைகளை இணைத்து நின்றான். மகாராஜா, தயவு செய்து என்னை விட்டு செல்லாதீர்கள். உங்கள் வார்த்தைகள் எனக்கு சற்றே நம்பிக்கை தருகிறது. நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள் என்றான். விஷ்ணு பெருமான் நின்று கொண்டு சொன்னார், நீ என் வார்த்தைகளை ஏற்க தயார் என்றால் உனக்கு நான் வழிகாட்டுவேன். நினைவில் கொள், நாம் எப்போது நமது மகிழ்ச்சியும் துன்பமும் வெளிப்புறமான பொருட்கள் அல்லது மனிதர்கள் மீது வைத்து விடுகிறோமோ அப்போது நாமே பலவீனமாகி விடுகிறோம். இப்படிப்பட்ட சமயங்களில் நாமே நம்மை பலவீனப்படுத்திக் கொள்கிறோம். அதைவிட நல்லது, நீ உன்னிடமே நம்பிக்கை வைத்துக்கொள். நீ உன்னிடமே நம்பிக்கை வைத்து முழு மனதுடன் உழைப்புடன் உன் வேலையில் ஈடுபட்டால் வெற்றி கண்டிப்பாக உன்னை வந்து சேரும். நினைவில் கொள், உன் உழைப்பும் நம்பிக்கையும் தான் உன் விதியை மாற்ற முடியும். சிவபெருமான் பார்வதியிடம் சொன்னார். விஷ்ணு பெருமான் தனது உரையை தொடர்ந்து அந்த மனிதனிடம் சொன்னார், உனக்கு தோன்றுகிறது உன் நண்பன் உன்னை துன்பப்படுத்த வந்திருக்கிறான் என்று. ஆனால் அவனுடைய வார்த்தைகளை கவனமாக யோசித்தால் அவன் தவறாக சொல்லவில்லை என்று நீ புரிந்து கொள்வாய். அவனுடைய வார்த்தைகள் உனக்கு கசப்பாக தோன்றலாம். ஆனால் உண்மை என்னவென்றால் அவன் தனது போராட்டங்களையும் அனுபவங்களையும் உன்னுடன் பகிர்ந்து கொள்கிறான். உனக்கோ அவனுடைய வார்த்தைகளால் பொறாமை வருகிறது. அதனால்தான் நீ அவனிடமிருந்து எதையுமே கற்றுக்கொள்ள முயற்சி செய்யவில்லை. ஆனால் நீ அவனிடம் பொறாமை கொள்ள வேண்டியதில்லை. மாறாக அவனை நன்றி கூற வேண்டும். அவன் தனது வெற்றி கதைகளை சொல்லி உனக்கு அனுபவ பாடங்களை கொடுக்கிறான். நீ அவனுடைய வார்த்தைகளை கவனமாக கேட்டு உன் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும். நீ அவனுடைய வெற்றி கதைகளிலிருந்து ஊக்கம் பெற்று உழைப்பை தொடர்ந்து கொண்டே போனால் ஒரு நாள் உனக்கும் வெற்றி உறுதி. இன்று நீ என் விதி மோசம் அல்லது என் காலம் கெட்டது என்று நினைப்பது நாளை மாறிவிடும். உன் நல்ல காலம் வந்ததும் உன் எண்ணங்களும் மாறிவிடும். ஆனால் பார்த்துக்கொள், உன் நல்ல காலம் ஆரம்பித்ததும் இன்று தனது வெற்றி கதைகளை சொல்லிக் கொண்டிருக்கும் அந்த நண்பனே நாளை உன்னிடம் வந்து தனது தோல்வி கதைகளை சொல்லுவான். அவன் அப்படி செய்வான் உன்னை குழப்புவதற்காக, உன் தன்னம்பிக்கை குலைக்கவும் நீ தவறான முடிவுகளை எடுக்கவும். அதனால் அப்போது கூட நீ உன் புத்தியை பயன்படுத்த வேண்டும். இன்று உனக்கு அவனுடைய வெற்றி மீது பொறாமை வருகிறதே, அப்படியே நாளை அவனுக்கு உன் வெற்றி மீது பொறாமை வரும். அவனுக்கு உன்னை துன்பப்படுத்துவதிலேயே சந்தோஷம் இருக்கும். அதுபோலவே இன்று உனக்கு அவன் துன்பப்படுவதை பார்த்தால் எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கிறதோ அதே அளவுக்கு நாளை அவனுக்கு இருக்கும். ஆகையால் உன் எண்ணங்களை மாற்று, உன் ஆற்றலை சரியான திசையில் செலுத்து. வெற்றி கடின உழைப்பும் உறுதியும் மூலமே கிடைக்கும். சிவபெருமான் பார்வதியிடம் சொன்னார். பார்வதி, விஷ்ணு பெருமான் அந்த மனிதனுக்கு இதை விளக்கினார். உன்னை மற்றவர்களோடு ஒப்பிடுவதை நிறுத்து. உன் வாழ்க்கையை உன் சொந்த முயற்சிகளால் செம்மைப்படுத்து. அதுவே சுயநிறைவும் வெற்றிக்கும் வழி. சிவபெருமான் தொடர்ந்து சொன்னார். விஷ்ணு பெருமான் சொன்னதை கேட்ட பிறகு அந்த மனிதன் கூறினான், மகாராஜா, நீங்கள் சொன்னது முற்றிலும் சரி. ஆனால் என் மிகப்பெரிய துயரம் என்னவென்றால் என் குடும்பத்தினர் கூட என்னை புரிந்து கொள்ளவில்லை. நான் என் குடும்பத்திற்காக நல்லதை செய்யவே விரும்புகிறேன். ஆனால் அவர்கள் எப்போதும் என்னை தவறாகவே குற்றம் சாட்டுகிறார்கள். இப்போது நிலைமை அப்படி வந்துவிட்டது. அவர்கள் என்னை முழுமையாக விட்டு விலகிவிட்டார்கள்.
சிவபெருமான் பார்வதியிடம் கூறினார். இதற்கு விஷ்ணு பெருமான் பதில் அளித்தார். உன் வார்த்தைகளை நான் புரிந்து கொள்கிறேன். உனக்கு ஆறுதல் தேவை. உண்மையில் இந்த உலகத்தில் பெரும்பாலான மக்களுக்கு ஆறுதல் வேண்டுமே தவிர வேறொன்றும் வேண்டாம். நாம் எதையாவது செய்தால் மக்கள் நம்மை புகழ வேண்டும் என்பதே நம்முடைய ஆசை. ஆனால் அது அடிக்கடி நடப்பதில்லை. அதனால்தான் நாமே துன்பப்படுகிறோம். நமக்கு நம்முடைய நண்பர்களும் குடும்பத்தினரும் சுயநலமாக தோன்றுகிறார்கள். ஆனால் சற்று யோசித்து பாரு, நீ உன் குடும்பத்தை குடும்பமாகவே கருதுகிறாய். அவர்களுக்காக நல்லது செய்ய விரும்புகிறாய் என்றால் ஏன் அது உனக்கு தோன்றுகிறது நீ பிறருக்காக செய்கிறாய் என்று? உண்மையில் நீ எதை செய்கிறாயோ அது உன் மகிழ்ச்சிக்காகத்தான். குடும்பத்திற்காக ஏதாவது செய்வது உண்மையில் உனக்காகத்தான் செய்வதாகும். நீ அதை செய்யும் போதே நான் பிறருக்காக செய்கிறேன் என்று நினைத்தால் நீ எப்போதும் துன்பப்படுவாய். ஆனால் இது நான் எனக்காக, என் திருப்திக்காக, என் மகிழ்ச்சிக்காக செய்கிறேன் என்று நினைத்தால் உனக்கு யாருடைய ஆறுதல் அல்லது பாராட்டு தேவையில்லை. நாம் நமக்காக ஏதாவது நல்லதை செய்தால், செய்ய விரும்பினால் பிறரின் எதிர்வினை நம்முடைய தன்னம்பிக்கையை பாதிக்க முடியாது. அதுவே சுயநிறைவும் சுயநம்பிக்கையும் கொண்ட வாழ்க்கை முறை. சிவபெருமான் பார்வதியிடம் கூறினார். விஷ்ணு பெருமான் சொன்னவற்றை கேட்ட அந்த மனிதன் சில நொடிகள் அமைதியாக இருந்தான். அவன் யோசிக்கத் தொடங்கினான். விஷ்ணு பெருமான் அவனுக்கு சுயநிறைவும் தன்னம்பிக்கையும் பற்றிய பாடத்தை கற்பித்தார். அது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கைக்கும் அவசியமானது. சிவபெருமான் கூறினார், பார்வதி, விஷ்ணு பெருமான் சொன்னவற்றை கேட்டதும் அந்த மனிதனின் முகபாவங்கள் மாறின. அவன் கூறினான், மகாராஜா, நீங்கள் சொல்வது முற்றிலும் சரி. இப்போது எனக்கு புரிகிறது. என் மோசமான விதி என்று சொன்னதற்கு காரணம் அதை நான் பிறர் கைகளில் விட்டுவிட்டதுதான். ஆனால் இனி நான் என் விதியை என் கைகளில் வைத்துக் கொள்வேன். முழு உழைப்பும் உறுதியும் கொண்டு என் வேலையை மீண்டும் தொடங்குவேன். வெற்றியடையும் வரை ஒருபோதும் அமைதியாக உட்கார மாட்டேன். சிவபெருமான் பார்வதியிடம் கூறினார். விஷ்ணு பெருமான் அந்த மனிதனின் வார்த்தைகளை கேட்டதும் சிரித்தார். பின்னர் அவர் தனது சட்டையிலிருந்து ஒரு சிறிய பெட்டியை எடுத்தார். அந்த பெட்டியை அந்த மனிதனுக்கு கொடுத்து சொன்னார், இந்த பெட்டியை எப்போதும் உன்னுடன் வைத்துக்கொள். இதில் ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. அது உன்னை எவ்வளவு பெரிய துன்பத்திலிருந்தும் வெளியே எடுத்து வர முடியும். ஆனால் நினைவில் கொள், உன் வாழ்க்கையில் இனி வாழ்வதற்கு வழி இல்லை என உணரும் போது மட்டுமே இதை திறக்க வேண்டும். இந்த உலகமே உனக்கு முற்றிலும் பயனற்றதாக தோன்றும் போது மட்டுமே. நீ இதை நேரத்துக்கு முன் திறந்துவிட்டால் இதில் எழுதப்பட்டிருக்கும் ரகசியங்கள் அனைத்தும் அழிந்துவிடும். அதனால் அதை கவனமாக பாதுகாத்து வைத்துக்கொள். வேறு வழியில்லாத போது மட்டும் பயன்படுத்தவும் சிவபெருமான் கூறினார். பார்வதி, அந்த மனிதன் விஷ்ணு பெருமானிடம் வாக்கு தந்தான். மகாராஜா, நான் உங்கள் வார்த்தைகளை மரியாதையுடன் ஏற்றுக்கொள்கிறேன்.
வேறு வழியால் என் துன்பத்திற்கு தீர்வு காண முடியாத வரை இந்த பெட்டியை திறக்க மாட்டேன், சிவபெருமான் கூறினார். பார்வதி, அந்த மனிதன் விஷ்ணு பெருமான் சொன்னவற்றை நடைமுறைப்படுத்தினான். புதிய துவக்கத்துடன் தனது வாழ்க்கையை ஆரம்பித்தான். மெதுவாக அவனுடைய உழைப்பு பலன் தந்தது. அவனுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் தொடங்கின. நினைவில் கொள், காலம் ஒருபோதும் ஒரே மாதிரி இருக்காது. எப்படி கெட்ட காலம் வரும், அதே போல நல்ல காலமும் நிச்சயமாக வரும். ஆனால் தனது கர்மத்திலும் நம்பிக்கையிலும் உறுதியாக நிற்பவரே தனது வாழ்க்கையை சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடிவார். பார்வதி, ஒரு நாள் அந்த வியாபாரியின் அரச ராஜ்யத்தின் மீது அடுத்துள்ள ராஜ்யம் தாக்குதல் நடத்தியது. அந்த தாக்குதலில் அடுத்துள்ள ராஜ்யத்தின் ராஜா முழு நாட்டையும் கைப்பற்றினான். படையினர் எல்லா இடங்களிலும் கொள்ளையடித்தனர். வியாபாரியிடம் இருந்து சொத்து செல்வம் அனைத்தும் கொள்ளையடிக்கப்பட்டது. அவர்களின் வீட்டில் தீ வைக்கப்பட்டது. உயிர் பிழைக்க வியாபாரி தனது குடும்பத்துடன் அங்கிருந்து தப்பிச் செல்ல வேண்டியது ஏற்பட்டது. பல நாட்கள் அவர் தனது குடும்பத்தோடு அலைந்து திரிந்தார். உணவுக்காக வலித்ததால் குடும்பம் முழுவதும் பசியில் தவித்தது. அந்த நேரத்தில் அவருடைய குழந்தை மிகவும் மோசமாக நோய்வாய்ப்பட்டது. சிகிச்சைக்கு போதுமான வசதி இல்லாததால் குழந்தை துடித்தது. அந்த காட்சி வியாபாரியின் மனதை முற்றிலும் உடைத்தது. இப்போது நான் என் குழந்தைக்கு சிகிச்சை எப்படி செய்ய முடியும்? சாப்பாட்டுக்கு போதுமான பணம் கூட என்னிடம் இல்லை. இந்த வாழ்க்கையின் துயரமான தருணம் இனி சகிக்க முடியாதது என்று யோசித்தார். இந்த சூழ்நிலைகள் வியாபாரியை ஆழ்ந்த மனச்சோர்வுக்குள் தள்ளியது. என் வாழ்க்கை வீணாகி போய்விட்டது. இந்த உலகத்தில் எதுவும் நிலையானது அல்ல. நீங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு எதையாவது பெற்றிருந்தாலும் இறுதியில் எல்லாம் முடிந்து விடுகிறது. அப்படி இருக்கையில் வாழ்வதற்கே என்ன அர்த்தம்? இதைவிட நான் என் வாழ்க்கையை முடித்து விடுவதே நல்லது என்று எண்ணத் தொடங்கினார். சிவபெருமான் சொன்னார், பார்வதி, அந்த நம்பிக்கையற்ற தருணத்தில் வியாபாரி தனது குடும்பத்துடன் தற்கொலை செய்ய முடிவு செய்தான். அவன் அந்த ஆபத்தான படிக்கு செல்ல போகும் சமயத்தில் திடீரென விஷ்ணு பெருமான் கொடுத்திருந்த அந்த பெட்டி நினைவுக்கு வந்தது. விஷ்ணு பெருமான் அவனுக்கு கொடுத்து சொன்னது, உலகத்தில் எந்த வழியும் இல்லாமல் போய்விட்டது என்று உனக்கு தோன்றும் போது, வாழ்க்கையில் இனி பொருள் இல்லை என்று உணரும் போது மட்டுமே இந்த பெட்டியை திற. இதில் இருக்கும் காகிதத்தை படி. உன் எல்லா துன்பங்களும் அத்தருணத்தில் முடிந்துவிடும். வியாபாரி தற்கொலை செய்யும் முன் அந்த பெட்டியை திறக்க முடிவு செய்தான். இதில் ஒருவேளை என் வாழ்க்கைக்கான வழிகாட்டல் இருக்கக்கூடும் என்று நினைத்தான். வியாபாரி உடனே பெட்டிக்குள் மறைந்திருந்த காகிதத்தை எடுக்க தொடங்கினான். பெட்டியை திறந்தவுடன் உள்ளே ஒரு காகிதம் தெரிந்தது. ஆவலுடன் அதை பிடித்து எடுத்துக்கொண்டு படிக்க ஆரம்பித்தான். அந்த காகிதத்தில் எழுதப்பட்டிருந்த வார்த்தைகளை பார்த்தவுடன் அவன் கண்முன் இருந்த நம்பிக்கையின்மையின் இருள் முழுவதும் அகன்றுவிட்டது. இதை கேட்டவுடன் பார்வதி சிவபெருமானிடம் கேட்டார், பிரபு, அந்த காகிதத்தில் என்ன எழுதப்பட்டிருந்தது? அது எப்படிதான் அந்த மனிதனின் எண்ணங்களையே மாற்றியது?
சிவபெருமான் சிரித்து கொண்டு சொன்னார், பார்வதி, அந்த காகிதத்தில் இந்த நேரமும் கடந்து போய்விடும் என்று எழுதப்பட்டிருந்தது. பார்வதி ஆச்சரியமாக சொன்னார், பிரபு, நான் புரிந்து கொள்ளவில்லை, இதன் அர்த்தம் என்ன? சிவபெருமான் விளக்கமாக சொன்னார், பார்வதி, வாழ்க்கையில் ஒருபோதும் காலம் ஒரே மாதிரியாக இருக்காது. நல்ல நாட்கள் வந்தாலும் அவையும் கடந்து போகும், கெட்ட நாட்கள் வந்தாலும் அவையும் நிலைத்திருக்காது. காலம் எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கும். அதனால் மனிதன் ஒருபோதும் நம்பிக்கை இழக்கக்கூடாது. அவன் துணிவும் பொறுமையும் கொண்டு செயல்பட வேண்டும். தனது உழைப்பை தொடர்ந்து செய்ய வேண்டும். கடின உழைப்பும் உண்மையான உழைப்பும் ஒருபோதும் வீணாகாது. எவ்வளவு கடினமான கெட்ட நாட்கள் வந்தாலும் அவை எப்போதும் முடிவடையும். மனிதன் தனது முயற்சியால் முன்னேறினால் வெற்றி அவனை வந்து தேடும். அந்த மனிதன் காகிதத்தில் இருந்த இந்த வார்த்தைகளை வாசித்ததும் அவன் வாழ்க்கையின் உண்மையை புரிந்து கொண்டான். எப்படி தான் முன்பு என் கெட்ட நாட்கள் முடிந்து நல்ல நாட்கள் வந்ததோ அதே போல் இன்றைய கெட்ட நாட்களும் விரைவில் முடிந்துவிடும் என்று உணர்ந்தான். புதிய உற்சாகத்துடன் தனது வாழ்க்கையை மறுபடியும் சீரமைக்க உறுதியெடுத்தான். அதன் பிறகு அவன் உழைப்பும் உறுதியும் நேர்மையுமாக தனது வியாபாரத்தை மீண்டும் தொடங்கினான். மெதுவாக அவனுடைய உழைப்பு பலித்தது. ஒரு நாள் அவன் தனது நகரில் மிகச்சிறந்த வியாபாரியாக ஆனான். தனது குடும்பத்துடன் அமைதியும் வளமும் நிறைந்த வாழ்க்கையை வாழ்ந்தான். நண்பர்களே, இந்த கதை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது, சூழ்நிலைகள் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் நாமோ ஒருபோதும் நம்பிக்கை இழக்கக்கூடாது. காலம் எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கும். உழைப்பின் பலன் நிச்சயமாக கிடைக்கும். இந்த உந்துதலான கதையை அதிகமானோருடன் பகிர்ந்து அவர்களுடைய வாழ்க்கையும் மாறச் செய்யுங்கள். வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். உங்களின் ஆதரவே எங்களை இன்னும் சிறப்பாக உருவாக்க வைக்கும். நன்றி. சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>